PMK இளைஞரணி தலைவராக எனது பேரன் mukundan நீடிப்பார் என ramadoss சொன்ன சில நிமிடங்களிலேயே அன்புமணிதான் எங்கள் எதிர்காலம் என சொல்லி பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்து
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
Ramadoss-க்கு பேரிடியை இறக்கியுள்ளார் mukundan. PMK நிறுவனர் ramadoss மற்றும் அவரது மகனும் கட்சி தலைவருமான அன்புமணி இடையே உச்சக்கட்ட மோதல் வெடித்துள்ளது. நான் தான் தலைவராக இருப்பேன், அன்புமணி செயல் தலைவராக இருப்பார் என சொல்லி கட்சிக்குள் பூகம்பத்தை கிளப்பினார் ramadoss. இன்று அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சொல்லி செய்தியாளர்களை சந்தித்த ramadoss தனது பேரன் mukundan விவகாரத்தையும் உள்ளே இழுத்தார். ramadoss முகுந்தனை கடந்த டிசம்பர் மாதம் பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார். ஆனால் அதை அன்புமணி ஏற்றுக்கொள்ளவில்லை. 4 மாதத்திற்கு முன்பு கட்சிக்கு வந்தவர்களுக்கெல்லாம் பதவியா என்று மேடையிலேயே தன்னுடைய எதிர்ப்பை காட்டினார். அப்போதே நான் சொல்றதை தான் கேட்கணும், இல்லனா வெளியே போ என சொல்லி பரபரப்பை கிளப்பினார் ramadoss. தற்போது அந்த சம்பவத்தை குறிப்பிட்டு பேசிய ramadoss, சுவற்றில் வீசிய பந்து திரும்பி வருவது போல உடனே மேடையிலேயே மறுப்பு தெரிவித்தது சரியான செயல் அல்ல என எதிர்ப்பு தெரிவித்தார். மேலும் mukundan தான் இளைஞரணி தலைவராக தொடர்வார் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டார். ramadoss பேசிய சில நிமிடங்களிலேயே இளைஞரணி தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக அதிரடியாக அறிவித்துள்ளார் mukundan. மேலும் இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில் அன்புமணியை தலைவர் என்றும் குறிப்பிட்டு Ramadoss-க்கு ஷாக்கை கொடுத்துள்ளார். இது தொடர்பான அவரது அறிக்கையில், பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணியான பாட்டாளி இளைஞர் சங்கத்தின் தலைவராக 28/12/2024 நாளில் நான் நியமிக்கப்பட்டேன். சொந்த காரணங்களுக்காக அந்த பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்கிறேன். மருத்துவர் ஐயா அவர்கள்தான் என்றென்றும் எனது குலதெய்வம். மருத்துவர் anbumani ramadoss ஆகிய தாங்கள்தான் எங்கள் எதிர்காலம் என்ற உணர்வுடன் தொடர்ந்து கட்சி பணியாற்றுவேன் என்று உறுதியளிக்கிறேன் என தெரிவித்துள்ளார். ramadoss, அன்புமணி, mukundan என மாறி மாறி வாக்குவாதம் நடந்து வருவது பாமகவில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.